சென்னையில் பல்லாவரத்தில் பிறந்த samantha மாடலிங் துறையை தான் முதன் முதலில் தேர்ந்தெடுத்தார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைத்து அடுத்தடுத்து தன்னுடைய கடின உழைப்பால் முன்னுக்கு வந்தவர். மிக குறுகிய காலத்திலேயே முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்தவர். தெலுங்கு சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த பொழுது நடிகர் நாகசதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு இவர்கள் இருவருக்கும் ஒரு சில விஷயங்கள் ஒத்துப்போகாத காரணத்தால் அந்த உறவு விவாகரத்தில் முடிந்தது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் சினிமாவில் முழு மூச்சுடன் samantha நடித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் அவருக்கு மயோசைட்டிஸ் என்னும் தோல் அலர்ஜி நோய் வந்தது. நோயின் தீவிரம் அதிகமாக இருப்பதால் அவர் சிகிச்சைக்காக பிரேக் எடுத்துக் கொள்ளப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பும் வெளிவந்தது. samantha நோயின் காரணமாக சினிமாவில் தொடர்ந்து நடிக்கவில்லை என்றால் அவருடைய பொருளாதாரத்திற்கு என்ன செய்வார் என்ற சந்தேகம் எல்லோருக்குமே இருந்தது. ஆனால் அவர் தன்னுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முன்னதாகவே நிறைய தொழில்களில் முதலீடு செய்திருக்கிறார். இதன் மூலம் அவருக்கு கோடிக்கணக்கில் வருமானமும் வருகிறது. நடிகை samantha மிஸ் வேர்ல்ட் போட்டியில் கலந்து கொண்டு ரன்னரப்பான ஸ்ருதி கண்ணன் என்பவருடன் இணைந்து முதலில் ஆரம்பித்த தொழில்தான் சாஹி. இந்த ஆடை வடிவமைப்பு தொழிலை கடந்த 2020ஆம் ஆண்டு samantha ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 2 வருடத்திற்கு மேலாக கோடிக்கணக்கில் இந்த தொழில் மூலம் அவருக்கு வருமானம் கிடைக்கிறது. இந்த சாஹி நிறுவனம் கிட்டத்தட்ட 15 நாடுகளுக்கு தங்களுடைய ஆடை ஏற்றுமதியை சிறப்பாக செய்து வருகிறது. மேலும் samantha தன்னுடைய தோழி ஷில்பா என்பவருடன் இணைந்து சஸ்டைன் கார்டு என்னும் தொழிலையும் தொடங்கியிருக்கிறார். ஆன்லைன் மூலம் இயற்கையான முறையில் தயாரிக்கும் பொருள்கள் மற்றும் பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களை இந்த நிறுவனம் டெலிவரி செய்து வருகிறது. இதன் மூலமும் நடிகை samanthaவுக்கு கோடிக்கணக்கில் வருமானம் கிடைக்கிறது. இந்த தொழில்கள் மட்டும் இல்லாமல் samantha மழலையர் பள்ளி ஒன்றையும் நடத்தி வருகிறார். நன்றாக இருக்கும் காலகட்டத்திலேயே அவர் சம்பாதித்த பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்து வைத்ததால் இப்பொழுது அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் சினிமாவிலிருந்து பிரேக் எடுத்துக் கொண்டாலும் பொருளாதார ரீதியாக எந்த கஷ்டமும் அவர் சந்திக்காமல் இருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.